ஆகையால் கத்தர் இஸ்ரோவேலின் மேல் கோபம் மூண்டவராகி இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த என் உடன்படிக்கையை மீறி என் சொல்லை கேளாதே போனபடியால் ஏன் போனாங்க அப்படி அவர் சொன்னாரு இவங்க ஏன் அப்படி அந்த அந்த வார்த்தைக்கு கீழ்படியாமல் போனாங்க கீழ்படியிலன்றது உண்மைதான் கீழ்படியாமல் போனதுக்கு என்ன காரணம் அதுவும் பைபிள் சொல்லுது ஏன் அவங்க கீழ்படியிலங்கிறதுக்கு காரணத்தையும் சொல்லுது வாசிங்க நியாயாதிபதிகள் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க அக்காலத்தில் இருந்த அந்த எல்லாரும் காலத்தில் இருந்த பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு பின்பு பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட கத்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையும் அவர் இஸ்ரவேலுக்கு செய்த கிரியையும் அறியாத அறியாத வேறொரு சந்ததி வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிச்சு நல்ல கவனிங்க இப்ப பிரச்சனை என்னன்னா பிதாக்களுக்கு செய்ததை ஏன் பிள்ளைகள் கை கொள்ளவில்லைனா பிதாக்களுக்கு தேவன் என்ன செஞ்சாருங்கிறத யாருக்கு தெரியல அவன் பிள்ளைகளுக்கு தெரியல இதுதான் இருக்கிறதுல ரெண்டாவது பெரிய தப்பு முதல்ல பண்ணது பேசு பிள்ளைகளுடைய தப்பு ரெண்டாவது தப்பு பெற்றோருடைய தப்பு தப்பு என்ன முற்பிதாக்களுடைய தப்பு அந்த வசனம் தெளிவா சொல்லுது தேவனாகிய கர்த்தர் இஸ்ரேல் அந்த சந்ததிக்கு செய்ததை அந்த சந்ததியில் உள்ளவங்க எல்லாம் மறித்து போனார்கள் அவர்களுக்கு அவர் செய்ததை அறியாத வேறொரு சந்ததி இவன் வழியே இல்ல காரணம் என்னன்னா இவனுக்கு அது தெரியாது அப்பா அம்மாவுக்கு என்ன யாருக்கு தெரியாது அவன் பிள்ளைகளுக்கு தெரியாது ஆனால் கர்த்தர் என்ன வார்த்தை சொல்றாரு தெரியுமா வாசிங்க உபாஹமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்தை வாசிங்க உன் தேவராகி கத்தருக்கு முன்பாக நீ நிற்கும் போது கத்தர் என்னை நோக்கி ஜனங்களை என்னிடத்தில் செய்து என் வார்த்தைகளை அவர்கள் கேட்கும்படி பண்ணுவேன் என் வார்த்தைகளை அவர்கள் கேட்கும்படி பண்ணுவேன் அவர்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் எனக்கு பயந்திருக்கும்படி பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொண்டு நல்ல கவனிங்க பிதாக்கள் அதை கற்றுக்கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் போதிக்க கடவர்கள் என்று சொல்லிய நாளும் போதிக்க கடவர்கள் என்று சொல்லிய நாளில் சொல்லிய நாளில் உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாத படிக்கும் உன் ஜீவன் உள்ள விட்டு நீங்காத படிக்கும் நீ எச்சரிக்கையா இருந்து உன் ஆத்மாவை காத்துக்கொள் அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவு காப்பாத்திருச்சு ஆனா அடுத்து நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு அறிவிக்க கடவாய் ஒன்பதாம் வசனம் சொல்லுது போதிக்க கடவாய் இன்னைக்கு பெற்றோர் பண்ற மிகப்பெரிய தப்பு இன்னைக்கு பிள்ளைகளுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறோம் மெயின் அட்வைஸ் என்ன இந்த குரூப் எடு இந்த கோர்ஸ் எடு ஃபியூச்சர் நல்லா இருக்கும் இப்ப இருக்கிற ட்ரெண்ட் இதுதான் அடுத்த அஞ்சு வருஷத்துல இதுதான் நடக்க போது தொலைநோக்கு பார்வை என்னது அதுக்கு பேர் என்னது தொலைநோக்கு பார்வை பிள்ளைகளுக்கு அவர்கள் நாளைக்கு படிச்சு வரும்போது அவர்களுக்கு ஒரு வீடு இருக்க வேண்டாமா அப்பா என்ன வச்சுட்டு போனார்னு கேட்பாங்களே அதுல கொஞ்சம் பேர் எனக்கு அப்பா வச்சுட்டு போல ஏதாவது வச்சுட்டு நல்லது அது உங்க இஷ்டம் வசனம் சொல்லுது நீ இப்ப வீட வச்சுட்டு போறியா படிப்பை கொடுத்துட்டு போகிறீங்களா அல்லது சொத்து வச்சுட்டு போறீங்களா அது முக்கியமில்லை ஏன்னா ஒரு நாட்டையே வச்சுட்டு போனாங்க இஸ்ரேல் ஜனங்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நாள் வந்தது அவர்கள் நாடு இல்லாமல் நாடு நாடாய் அழைகிறார்கள் ஒரு நாட்டையே வச்சுட்டு போனாங்க கடைசியில் அவங்க எப்படி அலைஞ்சாங்க நாடு இல்லாம அலைஞ்சாங்க நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க நாட்டை வச்சவனுக்கே நாடு இல்லாம போச்சு நீ வீட்டை வச்சுட்டு போற உன் பிள்ளைகள் அந்த வீட்டில குடியிருப்பதற்கு நீ செய்ய வேண்டிய பிரதானமான காரியம் என்ன தெரியுமா கர்த்தர் உனக்கு செய்ததை உன் பிள்ளைகளுக்கு போதிக்க கடவாய் கர்த்தர் உனக்கு செய்ததை உன் பிள்ளைகளுக்கு அறிவிக்க கடவாய் இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே எழுந்துரு ஓடு ஆட்டோ வரும் புக்கேடு டைரியில சைன் வாங்கினியான் வாட்டர் பாட்டில் எடுத்தியா சாப்பாடு எடுத்தியா ஓடு ஓடுன்னு ஆட்டு மந்தையை பத்திர மாதிரி பத்துறது ஏழரை மணிக்கெல்லாம் பஸ் வருது ஓடு எழுந்திரிச்ச உடனே ஜோமனியா பைபிள் வாஸ்தியா அதெல்லாம் பண்ணால் பிள்ளை ஸ்கூலுக்கே போக முடியாது இருக்கிற டைம் கொஞ்சம் பிள்ளை எழுந்திரிக்கிறதே ஏழு மணிக்கு ஏங்க ஏழு மணிக்கு எழுந்திரிக்கிறது அவங்க முந்த நாள் நைட்டு டியூஷனுக்கு போயிட்டு காலேஜுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு நைட்டு பத்து பத்தரை மணிக்கு தான் பருக்குறாங்க அவங்க திருப்பி காலையில் எழுந்திரிச்சு போகிறதுக்கு தான் டைம் சரியா இருக்கு அப்போ நீ தெளிவாக உன் சந்ததியை நீ ஒழிப்பதற்கு முடிவு செஞ்சுட்ட அதாவது உன் நம்பிக்கை எதன் பேர்ல இருக்கு படிச்சுட்டாங்கன்னா நல்லா இருப்ப உன் நம்பிக்கை எதன் பேர்ல இருக்கு நான் சேர்த்து வைக்கிற சொத்துல நீ நல்லா இருப்ப ஆனா சிலர் என்ன பண்ணுவான் தெரியுமா இவன் இருக்கிறதுல மோசமானவன் இவன்தான் தான் யார் தெரியுமா ஐயோ இதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா நாளைக்கு ஆண்டவர் தான் உன்னை காப்பாத்துவாருன்னு சொல்லுவான் ஆனா அதுக்கேத்த மாதிரி நடத்த மாட்டான் புரிதா உங்களுக்கு அவன் சொல்லுவான் ஆண்டவர் தான் காப்பாத்தணும் இந்த சொத்தை பார்க்காத வீட்டா பார்க்காத கத்தரை பிடிச்சிக்கோ அந்த கத்தரை புடிச்சுக்கோன்றதுக்கு உன் பிள்ளைகளுக்கு என்ன போதிச்சிருக்கிறீங்க ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் அந்த வீட்டுக்கு ஆசாரியராக இருக்கிறார்கள் உன் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் பிரதான ஆசாரியர் ஆண்டர் உங்களை தான் உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் போதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் நீங்கள் அதை போதிக்கிறது இல்லை மத்த எல்லாத்தையும் போதிச்சு கொடுத்துருங்க உங்க அப்படியே பையன் நடத்தணும் என்ன பண்ணணும் நடத்துறதுக்கு என்னென்ன போதிக்கணுமோ எல்லாத்தையும் என் பையனை அப்படியே சின்ன வயசுல அடுத்த ஜெனரேஷன்ல என்ன விட ரெண்டு மடங்கு பெரியால் ஆகிறதுக்கு அவனை சின்ன வயசுல இருந்தே வளர்த்து கொண்டு வந்த நல்லது ஆனால் நீங்க கொடுத்த ஞானமோ அவனுக்கு இருக்கிற ஞானமோ அதை நிரந்தரமாய் வைக்காது ஆனால் நீங்கள் கொடுக்க போகிற ஆவிக்குரிய அனுபவம் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு வந்ததான அந்த பாதை அந்த சாட்சி கர்த்தர் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததான அந்த ஆவிக்குரிய காரியங்கள் தான் உன் பிள்ளையை அடுத்த தலைமுறையில் நிறுத்தும் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரியதான பிசினஸ்மேன் தமிழ் இந்தியாவில் இருக்கிறார் அதாவது முதல் பத்து பேருக்குள்ள அவர் இருக்கிறார் அவருக்கு ரொம்ப பிஏ மாதிரி இருக்கக்கூடிய ஒரு க்ளோஸ் ஆன ஒரு ஆளை மீட் பண்ண வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்ப அவரோடு கூட பேசி கொண்டிருந்த போது அவர் ஒரு காரியம் சொன்னார் நான் பார்த்த வரைக்கும் இந்தியாவில் எந்த ஒரு பிசினஸும் மூணு தலைமுறையை தாண்டி செழிப்பா இருந்தது கிடையாது மூணாவது தலைமுறையோட முடிஞ்சிடும் நாலாவது தலைமுறைக்கு அந்த மங்கி போய்டு அதாவது அவன் தகப்பன் காலத்தில் இருந்ததை விட அடுத்த தலைமுறையில் உயரும் மூணாவது தலைமுறையில இன்னும் உயரலாம் அல்லது அதே அளவுல இருக்கும் ஆனா கண்டிப்பா நாலாவது தலைமுறையில அது அப்படியே மங்க தொடங்கி அதுக்கப்புறம் நாலு அஞ்சாவது தலைமுறையில் அது இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் அவர் வந்து உண்மையிலேயே அவருடைய ஞானம் ரொம்ப அதிகம் உலக ஞானம் அவரோட உட்காந்து பேசிருந்தீங்கன்னா அப்படி சொல்வார் நிறைய சாட்சிகளை சொல்லி சொன்னார் இப்படி எல்லாம் பாருங்க இந்த பிசினஸ் முடிஞ்சிருச்சு இது மூணாவது தலைமுறையில காணாம போயிருச்சு நாலாவது தலைமுறையில் காணாமல் போயிருச்சு அப்ப அவர் சொன்ன அந்த பிசினஸ் மேனஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா முதல் தலைமுறையில உருவாக்கினர் ஜாம்பவனா இருக்கிறார் பயங்கரமான அறிவாளி ரெண்டாவது தலைமுறையில் உண்டாக்குனவர் அதை விட பயங்கரமான அறிவாளியா இருக்காரு அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணி அப்படியே வேர்ல்டு கொண்டு போறார் ஆனா மூணாவது தலைமுறையில அவரை மாதிரி ஒருத்தர் வரவில்லை அலெக்சாண்டருடைய சாம்ராஜ்யத்தை எடுத்துக்கோங்களேன் அவர் மாதிரி அவருடைய தளபதிகள் இல்லை அவருடைய தளபதிகள் மாதிரி அடுத்த தலைமுறை இல்லை இன்னைக்கு அலெக்சாண்டருடைய சாம்ராஜ்யமே இல்லை அலெக்சாண்டர் மாதிரி வீரர்கள் இல்லையா கத்தி சுத்த தெரியாதா எல்லாம் இருக்கிறாங்க ஆனால் தொடர்ந்து வர வேண்டுமானால் அவர்கள்கிட்ட இருக்க திறமை முக்கியம் அல்ல எது தெரியுமா முக்கியம் வசனம் தெளிவாக சொல்லுது தேவனை அறியாத சந்ததி ஒன்று வந்தது தேவனை அறிவிக்க வேண்டிய யார் பொறுப்பு அதுக்கு முன்னாடி உள்ள சந்ததியினுடைய பொறுப்பு உங்களை கத்திரி எப்படி நடத்தினாரு எந்த பாதையில் கொண்டு வந்தாரு சில பெற்றோருக்கு சில காரியத்தில் வந்து வைக்கப்படுறாங்க என்ன வைக்கப்படுறாங்க ஆரம்பத்தில் அவங்க பிளாட்ஃபார்ம்ல இருந்தது ஒரு ரெண்டு இட்லிக்கு கஷ்டப்பட்டது ஒரு டீ குடிக்க கஷ்டப்பட்டதை பிள்ளைங்கிட்ட சொல்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வெக்கம் ஏன்னா இப்ப பிள்ளைங்க முன்னாடி அவங்க ஹீரோ மாதிரி இருக்காங்க பிள்ளைகளை பயங்கர கௌரவமா வச்சிருக்காங்க வாயால் சும்மா சொல்லுவாங்க நல்லா கஷ்டப்பட்டு வந்தம்பா அதோட நிறுத்திடுவாங்க அதல்ல நீங்க கஷ்டப்பட்டது முக்கியம் அல்ல அந்த கஷ்டத்தில் கர்த்தர் எப்படி உங்களை காப்பாத்தினார்னு ஒண்ணு இருக்குல்ல எப்படி உயர்த்தினார்னு இருக்குல்ல அதுதான் உன் பிள்ளைக்கான ஆவிக்குரிய அனுபவம் ஏன்னா அதை விட மோசமான கஷ்டமோ அல்லது அதை மாதிரி ஒரு கஷ்டமோ உன் பிள்ளைக்கு வரும்போது அவன் என்ன நினைப்பான் தெரியுமா இந்த கஷ்டத்தில் எங்க அப்பாவோடு கூட இருந்த தேவன் என்னோடு கூட இருக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அவனுக்கு கொடுக்குற எக்ஸாம்பிள் அதானே அதானே சாட்சி இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் பல நேரங்களில் சில ஊழியர்களை பார்த்துருக்கிறேன் நான் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா ஊழியத்தின் பாதையில் அடுத்து வர வேண்டியதான தன்னுடைய பையனை அப்படியே டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடிச்ச உடனே வெளிநாட்டு அமிச்சிருவாங்க அமிச்சு அங்க அஞ்சு வருஷம் படிச்சு காலேஜ் எல்லாம் முடிச்சு டிகிரி எல்லாம் முடிச்சு இங்க வருவான் வரும்போது அப்படியே நேராக அவங்க கையில அந்த ஊழியத்தை கொடுத்துருவாங்க நான் அது சபைன்னு சொல்லல இவாஞ்சலிஸ்ட் சொல்லல ஊழியத்தும் சொல்றேன் பொதுவா அப்படியே அவங்க கையில கொடுத்துருவாங்க இப்போ அவனுக்கு இந்த ஊழியத்தை இவர் எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாருன்னு தெரியாது எப்படி ஒவ்வொரு ஆத்மாக்காக முழங்கால் போட்டாருன்னு தெரியாது எப்படி பசியிலையும் உபவாசத்திலும் வளர்த்தாருன்னு அவனுக்கு தெரியாது எதுவுமே தெரியாது ஆனா ஐயாயிரம் ஆத்மா ஐநூறு ஆத்மா ரெண்டாயிரம் ஆத்மா வந்து உடனே அவன் ராஜாவாக நினைக்கிறான் நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்கள் தாவிது ராஜாவானதுக்கும் சாலமோன் ராஜாவானதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது தாவிது ஆடு மேய்க்கிறவனா இருந்து ராஜாவானான் அதனால அவனுக்கு ஜனங்களுடைய கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சிச்சு ஆனா சாலமோன் பிறக்கும் போது என்னவா பிறந்தான் ராஜாவா பிறந்தான் அதனால என்ன வந்து உன்னுடைய தகப்பன் எங்களுக்கு என்ன பண்ணாரு கடினமான வரிகளை விதித்தாரு நீங்க கொஞ்சம் எங்களுக்கு என்ன செய்யுங்க அதை குறைச்சி கொடுங்கன்னு கேட்கிறான் அப்படின்னா சாலமோன் என்ன பண்ணிருக்கான் ஜனங்களை பயங்கரமா டேக்ஸ் போட்டு கஷ்டப்படுத்திருக்கான் ஆனா தாவித அந்த வேலையை செய்யவில்லை ஏன்னா ஜனங்களுடைய கஷ்டம் என்னன்னு யாருக்கு தெரியும் தாவிதுக்கு தெரியும் ஏன்னா அவன் ஆடு மேய்க்கிற இடத்துல இருந்து வந்திருக்கிறான் இப்போ சாலமோன் திருப்பி ஆடு மேய்க்க வேண்டாம் ஆனால் சாலமோனுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கணும் தெரியுமா ஆடு மேய்க்கிறவனுடைய கஷ்டம் என்னன்னு சாலமோனுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும் ஆடு மேய்க்கும் போது எப்படி சிங்கம் வந்துச்சு எப்படி அது கைக்கு கத்தற என்னை விடுதலை ஆக்கினாரு இந்த ராஜ்ய பாரம் எப்படி என் கைக்கு வந்துச்சு அது எப்படி சவுல் சவுல்டந்து வந்தது இதெல்லாம் யாருக்கு தெரியணும் சாலமோனுக்கு தெரிஞ்சு நீ ராஜாவா இருக்கிறதுக்கு காரணம் நான் இல்லப்பா நீ ராஜாவா இருக்கிறதுக்கு காரணம் தேவன் காரணம் இந்த ராஜ்ய பாரத்தை இன்னைக்கு உன் கையில வாங்குவதற்கு கத்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து சொல்லி இருந்தா சாலமோனும் ராஜ்ய பாரத்தில் தாவிதை போல ஒரு நீதிமானாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு பிதாக்கள் பண்ற தப்பு என்ன தேவனை அறியாத சந்ததியை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் எல்லா கிறிஸ்டியன் இன்னைக்கு சொல்லும் போது என்ன சொல்றாங்க எங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்க இருக்கிறோம் நாங்கெல்லாம் நாலு தலைமுறை கிறிஸ்டின் அஞ்சு தலைமுறை கிறிஸ்டின் ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கா அவன் தாத்தா கிட்ட இருந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கா நாலு தலைமுறைக்கு முன்னாடி இருந்த தேவ பயம் இருக்கா அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இருந்த அந்த மிஷினரி பாரம் இன்னைக்கு இருக்கா கிடையாது ஏ இது தேவனை அறியாத சந்ததி இவனை பொறுத்த வரைக்கும் தேவன் என்பது கிறிஸ்தவத்தினுடைய கடவுள் இயேசு அவ்வளவுதான் இவனை பொறுத்த வரைக்கும் இயேசு யாரு கிறிஸ்டியன் காட் இவனுக்கு கிறிஸ்தவம் இன்னொரு ரிலிஜியன் கிறிஸ்டியன் காட் ஆனால் இவனை பொறுத்த வரைக்கும் இந்த இயேசு அவன் தாத்தாவுக்கு என்ன பண்ணாரு மிஸ்டரி அன்னைக்கு வந்து இவன் தாத்தாவை ஊருக்குள்ள விடாம வெளியே உட்கார வச்சிருக்கும் போது மிஸ்டரிகள் வந்து எப்படி இவன் தாத்தாவுக்கு சொன்னாங்க அந்த தலைமுறை எப்படி காப்பாற்றப்பட்டது அந்த தலைமுறை இன்னைக்கு கௌரவமா இருப்பதுக்கு யார் காரணம் இதெல்லாம் இன்னைக்கு தெரியாது அதனுடைய விளைவு என்ன போயிட்டு இருக்குது சர்ச்சையில வந்து ஒரு பெரிய பெருமை இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு காரியத்தை சொல்றேன் இங்க இருக்கிற நாம அத்தனை பெருமை தேவனால் எங்கேயோ ஒரு இடத்திலிருந்து மீட்கப்பட்டு உள்ளே வந்திருக்கிறோம் ஏதோ ஒரு பாவத்துல இருந்து நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார் ஏதோ ஒரு வீழ்ச்சியில இருந்து எடுத்திருக்கிறார் ஏதோ ஒரு தருத்திரத்திலிருந்து கத்தர் காப்பாத்தி கொண்டாந்து இருக்கிறார் எங்கேயோ ஒரு நம்மளை விடுதலை ஆக்கியிருக்கிறார் கொடுக்குறீங்களோ இல்லையோ தயவு செய்து தேவன் எப்படி உங்களை ரச்சித்தார் என்கிற அந்த ஆவிக்குரிய அனுபவத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு போங்க நீங்க வைக்கிற பணம் காப்பாத்துதோ இல்லையோ நீங்கள் வைக்கிற சொத்து காப்பாத்துதோ இல்லையோ ஆனால் நீங்கள் கொடுக்க போற ஆவிக்குரிய வாழ்க்கை நிச்சயமாய் அவனை காப்பாற்றி விடும் ஏன்னா உங்களை என்னை காப்பாத்துறது சொத்து இல்லை உங்களை நீ காப்பாத்துறது பணம் இல்ல இன்னும் சொல்ல போனா நம்ம இல்ல நிறைய பேருக்கு நம்முடைய முற்பிதாக்கள் எதையும் உலக பிரகாரமா வச்சுட்டும் போல ஆனா நம்மை காப்பாத்தி கொண்டு வந்து இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிறது தேவனாகிய கர்த்தர் அத உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்க அதான் முக்கியம் கர்த்தர் ஏன் சத்துருகளை விட்டு வச்சிருக்கிறாரு ஒரு சந்ததியை இன்னைக்கு ஆண்டவர் விட்டு வச்சதுக்கு அதான் காரணம் சத்துருகள் ஏன் இருக்கிறாங்க முற்பிதாக்கள் சொல்லி கொடுக்காம போயிட்டாங்க அதனால பிள்ளைகள் கை கொள்ளாமல் போயிட்டாங்க இந்த பிள்ளைகள் திருப்பி கை கொள்ள வைக்கிறதுக்கு வேற வழி இல்ல கத்தர் சத்துருக்களை அனுமதிக்கிறார் அவன் வந்து அடிச்சு உதச்சி எல்லாம் பண்ணும்போது வேற வழி இல்லாம இவங்களுக்கு வேற வேலை எங்கேயும் போறதுக்கு வழி இல்ல கடைசி அந்த ஜனங்க எங்க போறாங்க தெரியுமா ஆண்டவர்கிட்ட போறாங்க ஆண்டவரே எங்களை காப்பாத்தணும்னு சொல்றாங்க நியாயாதிபதிகள்ல அதுக்கு காரணம் என்ன இந்த இந்த சத்ரு வந்ததுக்கு காரணம் என்ன இவர்கள் தேவனை அறியாமல் இருந்தது மேபி அவங்க இஸ்ரேல் ஜனங்களா இருப்பாங்க நாம் ஆவிக்குரியவங்கள கூட இருப்போம் ஆனா தேவனை பத்தின அறிவில்லை நம்முடைய அத்தனை பேருடைய எதிர்காலமும் கர்த்தருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கிறது நமக்கு தேவையான நம்முடைய சுத்திலும் இருக்கிற சத்துக்களை அமைதியாக்குற அதிகாரம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருத்தர் கையில் மட்டும் தான் இருக்கிறது வேற யார் கையிலும் இல்லை நீங்க உங்க பிள்ளைகளுக்கு இயேசுவை கொடுங்க வேற எதையும் சொல்லி கொடுக்காதீங்க படிப்பு கொடுங்க அது வேற விஷயம் மற்றபடி இந்த லூப் லைன்லாம் சொல்லிக் கொடுக்காதீங்க அவரை பிடிச்சிக்கோ இவரை பிடிச்சிக்கோ இந்த மாதிரி காரியத்தை செய்ய உங்களுக்கு சொல்றேன் நீங்க கர்த்தருடைய கையை மட்டும் பிடிச்சு பாருங்க எந்த வனாந்தரத்திலும் சக்சஸ்ஃபுல்லாக நடத்துவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள இருக்கிறார் வனாந்தரத்தை கடக்கிறதுக்கு தேவனை தவிர வேற வழியே கிடையாது அவர் ஒருத்தர் தான் இருக்கிறார் என்னைக்கு நீங்க சத்துருக்களை பார்த்து சத்துருக்களை தோக்கடிக்கிறதுக்கு வேற வழியை மேற்கொள்ள ஆரம்பிச்சீங்களோ அன்னையோடு கூட கர்த்தர் உங்களை சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுத்தார் எப்ப நீங்க கர்த்தர் கையை பிடிப்பீங்களோ தான் உன் சத்துக்கள் உன்னை விட்டு நீங்கும்படி கர்த்தர் செய்வார் முதலாவதாக கர்த்தர் என் சத்துக்களை வைத்திருக்கிறார் தெரியுமா நாம் மனம் திரும்புவதற்காக நம்மளை என்ன செய்யணும் மனம் திரும்புவதற்காக நாம பார்க்கணும் ஏன் இந்த சத்ரு வந்திருக்கிறான் இந்த சத்ரு ஏன் கர்த்தர் அனுமதி கொடுத்திருக்கிறாரு இவனை போறதுக்கு என்ன செய்யணும் நாம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை வச்சிருக்கிறாரு ஒன்று பிதாக்களுக்கு கர்த்தர் செய்ததை பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும் ரெண்டு பிள்ளைகளுக்கு பிதாக்கள் அறிவிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துட்டு போனோம்